எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் நல்ல ஒரு கமர்ஷியல் ஏரியாவில் தான் அமைந்துள்ளது. mayiladuthurai to Kumbakonam main ரோட்டில் நிறையா பேர் இடம் கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ நம்ம பார்க்குற இடம் நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்கும். இதுதான் மெயின் ரோடு. மெயின் ரோடு அடுத்து வாக்கியா, அதுக்கு அடுத்து நம்ம இடம் இருக்குது. வடக்க பார்த்து அமைந்துள்ளது. பாதைக்கு மட்டும் சின்னதாக பாலம் போட்டுக்கிட்டால் நல்ல மெயின் ரோடு ஃபேஸிங்காகவே இப்போ நம்ம பார்க்குற இடம் வரும். மொத்தம் மூவாயிரத்தி இரநூறு சதுரடி இருக்குது. சதுரடி ரெண்டாயிரரூவா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். வடக்க பார்த்தோம்னா மயிலாடுதுறையிலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் மல்லியத்துக்கு அடுத்து இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி எண் தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதேமாரி இடம் வாங்குறது விற்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம தொலைபேசி எண் தொடர்பு கொள்ளுங்க. நம்மளால் முடிஞ்ச கிளாரிஃபிகேஷன் கொடுப்போம். ஓரளவு ப்ரைஸும் நெகோஷியேட் பண்ணி பேசிக்கலாம். ரெண்டாயிரரூவா சொல்கிறாங்க. பட்டா லேண்டு கிளியர் டாக்குமெண்ட்டோடையே இப்போ நம்ம பார்க்குற இடம் வருது. இடத்துல நிறைய மரங்கள்லாம் இருக்கிறனால சரியாக வியூ பண்ணி காட்ட முடியல. ஓரளவு காமிச்சிருக்கோம். இடம் வாங்குறப்ப சுத்தம் பண்ணி கொடுத்துருவாங்க. எல்லைக்கல்லாம் போட்டு அளந்தே கொடுத்துருவாங்க. மூவாயிரத்தி இரநூறு சதுரடிக்கு சதுரடி ரேட்டு ரெண்டாயிரரூவா சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். மயிலாடுதுறையிலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் தான் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.